ஆசியா கண்டத்தில் மிக முக்கியமான தீவு கூட்டங்களை பற்றி தான் இப்ப பார்க்க போறோம். இந்த உலகில் தென்கிழக்கு ஆசியாவை ஒட்டிய பசிபிக் பெருங்கடலில் எண்ணற்ற தீவு கூட்டங்கள் உள்ளன. அந்த தீவு கூட்டங்களிலேயே மிக சிறிய தீவு கூட்டங்களான குரில் தீவு, தைவான் தீவு, சிங்கப்பூர் தீவு, போர்னியா தீவுகள் மிகச்சிறிய தீவுகளாக உள்ளன. இந்த தென்கிழக்கு ஆசியாவை ஒட்டிய பசிபிக் பெருங்கடலில் மிகப்பெரிய தீவு கூட்டங்களாக இந்தோனேசிய தீவுகள், பிலிப்பைன்ஸ் தீவுகள், ஜப்பான் தீவு உள்ளது. சரிங்களா? அடுத்து இந்தியாவின் மேற்கு பகுதியில் அரபிக்கடலை ஒட்டிய மாலத்தீவுகள், லட்சத்தீவுகளும், இந்திய பெருங்கடலில் பாரசீக வளைகுடாவில் உள்ள பக்ரைன் தீவுகள், அடுத்து வங்காள விரிகுடாவில் உள்ள அந்தமான் நிக்கோபார் தீவுகள், இலங்கை தீவு போன்றவை ஆசியா கண்டத்தில் மிக முக்கியமான தீவு கூட்டங்களாக உள்ளன. சரிங்களா? இந்த ஆசியா கண்டத்திற்கே உரிய மிக சிறப்பு என்னவென்றால், இந்த ஆசியா கண்டத்தில் நிலவக்கூடிய பருவக்காற்றுகளின் தாக்கத்தால் இந்தியாவில் உள்ள Maw synram என்ற இடத்தில் 11,871 மில்லிமீட்டர் மழைப்பொழிவை பெற்று உலகில் அதிக மழை பெறும் இடமாக இந்த Maw synram என்ற இடம் விளங்கி வருகிறது. அதே நேரத்தில் இந்தியாவின் மேற்கு பகுதியில் உள்ள சவுதி அரேபியாவில் ரூபு அல்காலி என்ற பாலைவனம் உலகின் தொடர்ச்சியான மணற்பாங்கான பாலைவனமாக உள்ளன. இதேபோல் இந்தியாவில் உள்ள தார் பாலைவனம் போன்றவை வெப்பமான பாலைவனங்களாக உள்ளன. அதே போல கோபி பாலைவனம் மற்றும் தக்லா மக்கன் என்ற பாலைவனங்கள் குளிர் பாலைவனங்களாக இந்த ஆசியா கண்டத்தில் உள்ளன. சரிங்களா?